நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த பெருமாநல்லூர் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
பெருமாநல்லூர் மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் நான் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில பேசுவாங்க, நீங்க பாருங்க.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதியிருக்கேங்க.
ஏ
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க.
ஏ
நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் மண்டா.
மண்டா? நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர் அவர்களே, கலரை பார்த்து என்னைக்கு முடிவு பண்ணாதீங்க.
ஏ
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே,
இந்த அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சுங்க? எதிரணில வந்து அவுசார் வந்து ஆண்களுடைய உழைப்பு தான் காரணம்னு பேசுனாங்கல்ல.
ஏ
இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும்.
ஏ
குடும்பத்துல ஒரு பெண் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தா தான் நீங்க ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
நாங்க தான் மண்டபத்தில் கல்யாணத்தை முடிச்சிடுறோமே.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன்.
மனுஷன்
கல்யாணம் முடிஞ்சா தாங்க நீங்க எல்லாம் புருஷன்.
டேய் நான் புருஷன்டா, நீ புருஷனா? சரி.
நடுவர் அவர்களே, பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு, அவளை நம்பு.
ஏ இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
உண்மையில நடுவர்களே, பெண் என்பவள் மயக்குபவள் அல்ல, ஒரு பெண் என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள்ங்க.
ஓஹோ. சில வண்டி இடையில ரிப்பேர் ஆகி நிக்குது, என்ன காரணம்?
பெட்ரோல் டீசல் இல்லாம நிக்கும்.
டயரே பேஞ்சர் ஆயிடுச்சு.
நடுவர்களே, என்னங்க பேச்சு வந்து பேசுறாரு?
ஆ
ஆண்க குடும்பத்துல வந்து பெண்கள் வந்து பொறுப்பு இல்லைன்னு பேசுறாரு.
ஆ
பெண்கள் தான் குடும்பத்துல பொறுப்பு இல்லல்ல.
ஆ
அப்புறம் ஏன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்தவன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் அந்த அபுசார் போனாரு?
நாங்க தான் ஒவ்வொரு வீடா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு அலையிறோம்ல. நீ பேசாம இருக்க வேண்டியதானே? நீ ஏன் ஜன்னால திறந்து வச்சு மாப்பிள்ளை நல்லா இருக்கானு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க பாப்போம்.
அட நாய.
இவ்வளவு பேச்சு பேசினார்ல நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு என்ன பேரு?
என்ன பேரு?
நாதாரி, ஊதாரி, தண்டச்சோறு, தடிமாடுன்னு பேரு. ஆனா ஒரு பொண்ணை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் என்னங்க பேரு?
என்ன பேரு?
குடும்ப தலைவர், கணவர், புருஷர். இத்தனை இரு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்டேன்.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன பேரு?
பேமுலி மேன்.
ஃபேமிலி மேன் நடுவர்.
ஃபேமிலி மேன் இல்ல, அவன் பேமுலி மேன் தான்.
ஏன்?
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க திருப்பூர் போயிட்டு காசு பத்தாம கடத்தருவுல பேமுலி முழிச்சுக்கிட்டு தெரியுமா?
ம்.
அதனால தான் அவனுக்கு பேமுலி மேன்னே வச்சிருக்கான்.
ஆனா உண்மையிலே ஒரு குடும்பத்துல அப்படி பொண்ணு வலது காலை எடுத்து வச்சு வரும்போது நடுவர் அவர்களே,
அது வலது காலா இடது காலா? நீ பாட்ட குப்புற போற.
வலது கால் இந்த காலா நடுவர் அவர்களே,
அந்த காலுமா உனக்கு அந்த காலம் விளங்காதுல்ல? ம்.
வலது காலை எடுத்து வர வைக்கும் பொழுது ஆண்கள் மனசெல்லாம் எப்படி சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
எப்படி?
அப்படி தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா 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 ஆஹா.
நடுவர் அவர்களே, என்னைக்கும் ஒரு பெண் பொறுப்பா இருக்கும் போது தாங்க குடும்பத்துல சந்தோஷமே கிடைக்கும். உண்மையிலே பாருங்க, இவ்வளவு பேச்சு பேசினார்ல அபு சாரு. இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
ஆண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதான்னு பாப்போம்.
ஆண்கள் உதடு ஒட்டல.
உதடு ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாரு.
ஓ, ஒட்ட மாட்டாரு.
பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் உதடு ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால, பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்கக்கா. நமக்கு
ஆண்கள்னா உதடு ஒட்டலை, குடும்பத்திலே ஒட்ட மாட்டோம்.
ஒட்ட மாட்டீங்க.
பெண்கள்னு சொல்லும்போது உதடு ஒட்டுது, குடும்பத்தில் ஒட்டுறிய.
ஆமா, ம் சொல்லுங்க.
இப்போ நான் சொல்றது நீ சொல்லு. கொழுந்தியா சொல்றது மரியாதையா சொல்லு. சொல்லு.
கொழுந்தியா?
உதடு ஒட்டுதா?
ஒட்டலையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது. பேசு.
ஆனா இவ்வளவு பேச்சு பேசுறீங்க இல்லைங்க, ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தாங்க.
ஆ, எப்படி சொல்றீங்க?
நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க. ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க.
ஆ,
அப்படி அழகான என்ன மாதிரி மனைவியை பின்னாடி வச்சா,
மரியாதை மரியாதை மரியாதை. அழகுன்னா நல்லா தெரியாது, அகலமான மனைவின் என்ன சொல்லு.
சரி அகலமான மனைவியை பின்னாடி வச்சு கூட்டிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க.
ஆ, இது உண்மை. நேற்று நான் பைக்கில் போனேன், போலீஸ்கார ஐயா நிப்பாட்டிட்டார்.
ம்
ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ் எடு. அந்த நேரம் ஒருத்தன் பொண்டாட்டியோட போனால் விட்டுட்டார். நான் கேட்டேன், சார் நாங்கள் தனியாக வந்தால் மட்டும் பிடிக்கிறீங்களே, பொண்டாட்டியோட போனால் விட்டுறீங்களே ஏன் சார்னு கேட்டேன். அவர் சொன்னாருமா, தம்பி அவனே ஒரு கிரகத்தோடு போய்கிட்டு இருக்கேன், நம்ம ஏன் இன்னொரு கிரகத்தில் இருக்கத்தான் போடா போடணும்னு சொன்னோம்னு எங்கள் ஊரில் போலீஸ்கார ஐயா சொன்னார்.
ம் என்ன சொல்லு? ஆனா இவ்வளவு பேச்சு பேசுறீங்க இல்லைங்க, இப்படியே எங்க பெண்கள் பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்கங்க.
ஆ ஆ
அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும்.
ஆ
அப்படி ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான் பிராக்கு நாரும், இப்படி நாத்த முடிச்ச குறுப்பு நீங்க.
ஆ அது உண்மை. பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா
இவ்வளவும் மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால அங்க மணக்குது. இல்லைன்னா நாரி போயிரும் தெரிஞ்சுக்க. இதுல என்ன சொல்ற? ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும், பிராந்தி நாரும், சிகரெட் நாரும்.
ஆமா, எஸ்.
அப்படி சொல்லக்கூடாதுமா.
அப்புறம் ஸ்மெல்லு வருமா?
பீடி ஸ்மெல் வரும், சிகரெட்டு வாசனை வரும்.
ம்
இரநூத்தம்பது ரூபா கொடுத்து குடிச்சிருக்கு, குடிகாரன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம்
மது பிரியர்கள்,
சுகர் வந்தவங்கள
சுகர் வந்தவனை இனியவன், லேடிஸ் விரும்பி, திருடன பொருள் விரும்பி, மஞ்சுநாதன நல்லவன், ரொம்ப நல்லவன், என்னென்னமோ.
பொம்பளை பொறுக்கிய.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அப்படி வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும்? ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால வாழ்க்கை சிறப்பா குங்கும பூவே கொஞ்சம் புறாவே இருக்கும்.
எப்படி எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா. இன்னும் ஒரு பாட்டு அதோட நல்ல கைதட்டு கொடுங்க. அருமையான குரல் வளம்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே,
உங்களுடைய இனிமையான குரலை நீங்க பாட, அங்கே ஒருத்தர் ஆட, அடா அடா அடா. திருநானா மொகனம் பாடல, சிவாஜி கணேசன் பத்து மணி மாதிரியே இருந்துச்சம்மா. அடாடாடா.
ஆனா நடுவர் அவர்களே உண்மையிலே பாருங்க, இங்க எங்க பெண்கள்லாம் எவ்வளவு மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா?
ஏ ஆமாம்மா.
இந்த பெண்கள்லாம் அப்படி அழகா நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஆ
ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா?
ஏன் பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் நமக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்னதாங்க.
ஆஹா, நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, அவ்வளவுதான்.
நல்லா இதுக்கு மட்டும் கை தட்டுவீங்கள?
ஆமா, மேட்ச் இல்லாம இருக்குல்ல.
ஆனா இத்தனை பேச்சு பேசினார் இல்லைங்க, காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து பொண்டாட்டிய பார்த்து எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க ஆண்கள்லாம்?
ஏ ஏ
காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்துங்க, ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி, எத்தனை டீ போடுறீங்க?
ஏ
என்னைக்காவது எங்க பெண்கள் இந்தாடா காப்பி
ஓம் புருஷன்ட்ட போய் சொல்லு. இப்ப அடுத்த புருஷன் அப்ப எவன் புருஷனே தெரியாம சுத்திக்கிட்டு திரிறான்.
அப்படி சொல்ல மாட்டோம்.
அதான் சொல்லிப்புட்டிய மேடையில கவுந்து வேட்டி கிளண்டுருச்சு.
ஆனா நடுவர்களே, எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சு.
இதே மாதிரி தான் அவன் போன வாரம் விழுந்தேன். என்ன ஆச்சுன்னு தெரியுமா? ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா செலவு பண்ணிருக்கேன் அது வரைக்கும்.
நடுவர்களே, எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவாரு.
ஏ நீங்க சென்னையில் இருக்கிய, கடல் இருக்கு, பீச்சு கூட்டிட்டு போவாரு. எங்க ஊர்ல குளத்துக்கரை தான் இருக்கு.
கரையில கூட்டிகிட்டு போய் சமாதானப்படுத்தலாம்.
ஆ ஆ
அப்படி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு,
சாய வச்சு எந்த நூடுல்ஸ் மண்டையவா எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரசு மாதிரியே இருக்கியா அது?
அப்படியே என் தலையை வருடி விட்டு நாலு வரி கவிதை சொல்லுவார் பாருங்க.
ஆ சொல்லுவார்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலை நீ செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை தெரியவில்லை. ஏ
உடனே நான் கேட்டேன், அவளை அழகா இருக்க நான் தான் அப்படிங்கிறேன்.
ஏ
அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு அடிங்கிறார்.
நீ வந்ததிலிருந்து இந்த பக்கம் பன்னெண்டு ஸ்பீக்கரே தெரியவில்லை.
என்னதான் குடும்பத்துல அப்படி கணவனுக்கு மனைவிக்கும் சின்ன சின்ன சண்டை இருந்தாலும் கூட அதை தாம் பெத்த புள்ள வந்து அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணும்.
ஏ எப்படி நீ உக்காரடா கண்ணா. அடுத்த வருஷம் நிறைய நேரம் தாரோம்.
உண்மையிலே நடு
நம்ம கேவிஆர் சவுண்ட் சிஸ்டம் அடுத்த வருஷம் நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க, நிறைய நேரம் தாரோம். அது வரைக்கும் நீங்கள் தேர்தல் நேரம் ஆதலால் உட்கார வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டு.
ஆகவே நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் ஒரு குடும்பத்தில் கொடுப்பது பெண்களுடைய பொறுப்புதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகா, அருமையான பேச்சு பாட்டு. கொப்பரத்தை கவுண்டு உட்காருங்க.
அடுத்ததாக இந்த அணியை நிறைவு செய்து பேச உலகம் போற்றும் வாலிபன், இன்று தமிழகத்திலே இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய பெற்று புகழை பெற்று தந்து கொண்டிருக்கிற பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.